இறைவார்த்தை விதையாக உன் இதயத்தில் விதைக்கின்றேன்.
கிறிஸ்துவில் அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்களும் இறை ஆசிரும். நவம்பர் 17, 2024, பொது காலத்தின் 33-ஆம் ஞாயிறு. இன்றைய முதல் வாசகத்தில் இறைவார்த்தை சொல்கிறது, இறந்தவர்கள் மண்ணில் புதையுண்டவர்கள், அனைவருள் பலர் உயிர்த்தெழுவர், அவர்களில் சிலரோ நிலைவாழ்வு பெறுவர், வேறு சிலரோ வெட்கத்திற்கும் முடிவில்லா இகழ்ச்சிக்கும் ஆளாவர். ஞானிகள் முடிவில்லா பேரொளி வீசியும் பிறருக்கு நல்லவற்றை செய்தவர்கள், நல்ல வழியில் நடத்தியவர்கள் விண்மீன்களைப் போலவும் என்றென்றும் ஒளி வீசி திகழ்வர் என்று சொல்கிறது. இதனுடைய பொருள் என்ன? ஞானிகள் இறைவனையே நம்பி வாழ்ந்தவர்கள், ஆண்டவரை மையமாக கொண்டு வாழ்வர்கள், அறிவு தெளிந்தவர்கள். எதே நிரந்தரமானது, இறைவனே நிரந்தரமானவர் என்று இறைவனையே மையமாக கொண்டு வாழ்ந்தவர்கள் ஞானிகள். இரண்டாவது, பலரை நல்வழிக்கு கொணர்ந்தவர்கள் யார்? இவர்கள் தங்களுடைய சுயநலத்தை எல்லாம் எரித்துவிட்டு தியாகங்கள் செய்து பிறருடைய வாழ்வை மேம்படுத்தியவர்கள், பிறருக்காக வாழ்ந்தவர்கள், பிறருக்காக தங்களின் வாழ்வை அர்ப்பணித்தவர்கள், பிறருக்கு நல்வழி காட்டியவர்கள். எனவே இவர்கள் பிறரின் நலனில் அக்கறை கொண்டவர்கள். இவர்கள் இறைவார்த்தை சொல்வது போல தானியேல் ஆகமத்தில் என்றென்றும் நிலைவாழ்வு பெறுவர். ஆண்டவரின் கைமாறாக வாழ்ந்த நல்வாழ்வுக்கு இறைவன் பரிசளிக்கிறார். என்ன கைமாறு, என்ன உதவி, என்ன பரிசு என்று கேட்டால், இந்த போலிகளை உணர்ந்து ஆண்டவரை உண்மை என்று ஏற்றுக்கொண்ட ஞானிகளுக்கும் பிறருக்கு நல்வழி காட்டிய மக்களுக்கும் கிடைக்கின்ற பரிசு அவர்களின் பெயர்கள் நூலில் எழுதப்பட்டுள்ளது. எந்த நூல்? ஆண்டவரின் இதயம் என்ற நூலில் எழுதப்பட்டுள்ளது. ஆண்டவரின் இதயத்தில் அவர்களின் பெயர்கள் பொறிக்கப்பட்டுள்ளது. யாரும் எடுத்துவிட முடியாது. அதுதான் இறைவார்த்தை சொல்கிறது, அவர்கள் என்றென்றும் கடவுளோடு வாழ்வார்கள், முடிவில்லா வாழ்வை பெறுவார்கள் என்று. அது மட்டுமல்ல, இவர்கள் அந்த விண்மீன்களைப் போலவும் கதிரவனைப் போலவும் எக்காலமும் இறைவனோடு வாழ்பவர்கள் என்ற உறுதியை கொடுக்கிறது. இரண்டாம் வாசகத்தில் எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்தில் இறைவார்த்தை தெளிவாக மீண்டும் மீண்டுமாக சொல்கிறது. இயேசு ஒப்புக் கொடுத்த ஒரே ஒப்பற்ற மாசற்ற பலியானது மாந்தர் அனைவரையும் மீட்டெடுக்கக்கூடிய வல்லமை படைத்தது. இயேசு மீண்டும் மீண்டும் அதை ஒப்புக் கொடுக்கவில்லை. ஒரே முறை கல்வாரி பலியில் தன்னுடைய உயிரை தியாகம் செய்து ஒப்புக் கொடுத்தார் மானிட வாழ்வுக்காக. எனவே அந்த ஒப்பற்ற தியாக பலியினால் மக்கள் வாழ்வு பெற்றார்கள். மக்களை, தன்னை நம்பியவர்களை கிறிஸ்து தூயவராக்கினார். இதனுடைய அர்த்தம் என்ன? அவருடைய வாழ்வை மேன்மைப்படுத்தினார், செம்மைப்படுத்தினார், அவர்களை கடவுளின் பிள்ளைகளாக்கினார், கடவுளின் மக்களாக்கினார். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் மாற்கு நற்செய்தியாளர் தெளிவாக சொல்கிறார். அதாவது பல வேதனைகளுக்கு பிறகு, பல துன்பங்களுக்கு பிறகு, பல இக்கட்டான சூழ்நிலைகளுக்கு பிறகு என்ன நடக்கும்? கதிரவன் இருண்டுவிடும், நிலவு ஒளிவிடாது, விண்மீன்கள் வானத்திலிருந்து விழுந்த வண்ணமாக இருக்கும். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? படைப்பில் மாற்றம் நிகழும், படைப்பானது மாற்றம் பெறும். கடவுள் படைத்த படைப்பையே மீண்டுமாக அதை செழுமைப்படுத்துவார், செம்மையாக்குவார். இழிவுகளிலிருந்து, அசுத்தங்களிலிருந்து அதை விடுவித்து அதை தூய்மையாக்குவார், புது படைப்பாக மாற்றுவார் என்று நாம் அர்த்தம் கொள்ள வேண்டியிருக்கிறது.
அந்த நாட்களில் மேகங்களில் மானிட மகன் வருவார். தன்னுடைய வான தூதரை அனுப்பி மண்ணுலகில் ஒரு கோடியிலிருந்து விண்ணுலகில் மறுகோடி வரை நான்கு திசையிலிருந்தும் யாரை ஒன்று கூட்டி சேர்ப்பார்? தேர்ந்து கொள்ளப்பட்டவர்களை ஒன்று சேர்ப்பார். அப்ப தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள் யார்? இதற்கு முதல் வாசகம் தெளிவாக நமக்கு பதிலளிக்கிறது. ஒன்று, சற்று முன் நாம் பார்த்தது போல ஞானிகள், கடவுளை புரிந்தவர்கள், உணர்ந்தவர்கள், கடவுளை வாழ்வை மையப்படுத்தி வாழ்ந்தவர்கள், தேர்ந்து தெளிந்து வாழ்ந்தவர்கள் வாழ்வில் இவர்கள் ஞானிகள். இரண்டாவது, தங்கள் வாழ்வை பிறருக்காக வாழ்ந்தவர்கள், தன்னுடைய சொந்த நலன்களை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு வாழாமல் பிறரும் வாழ வேண்டும், பிறருக்கும் நல்வழி கொடுக்க வேண்டும், நல்வழி காட்ட வேண்டும் என்று சொல்லி பிறரின் வாழ்வை செம்மைப்படுத்தியவர்கள். இவர்களே தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள், இவர்களே ஆண்டவருக்கு உரியவர்கள். இயேசு ஆண்டவர் தன்னுடைய ஒப்பற்ற பலியால் மக்களை தேர்ந்து கொண்டார் அல்லவா? இவர்களே அவர்கள். இவர்கள் ஆண்டவரால் தேர்ந்து கொள்ளப்படுகிறார்கள் என்றால் அர்த்தம் என்ன? இறைவன் அவர்களை தேர்ந்தெடுத்து நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்கிறார். அன்பர்களே, பொது காலத்தில் நாம் நெருங்கி கொண்டிருக்கிறோம், அதனுடைய இறுதி பகுதியில் இருக்கிறோம். இந்த நாட்களில் வருகின்ற வாசகங்கள் அனைத்துமே நம்மை தயார்படுத்துகின்றன. ஆண்டவர் நாம் எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். எந்த நேரத்திலும் மானிட மகன் நம்மை சந்திக்க வருவார். சந்திக்க வருகின்ற மானிட மகனை நாம் தியாக உள்ளத்தோடு வாழ்ந்திருந்தால் அவரை நாம் வரவேற்க முடியும், வரவேற்க வேண்டும். என்றால் கிறிஸ்துவின் ஒப்பற்ற பலியானது நம்மையெல்லாம் தூயவராக்கியுள்ளது. அன்பர்களே, ஒரு உண்மையை புரிந்து வாழ நாம் முயல்வோம். ஒன்று, அந்த ஞானிகளைப் போல பலருடைய வாழ்க்கையை நல்வழிப்படுத்திய மக்களைப் போல, கடவுளையே ஆண்டவரை நம்பி வாழ்ந்தவர்களைப் போல, நம்பிக்கையுள்ள விசுவாசம் குறையாத கிறிஸ்துவின் சகோதர சகோதரிகளாக வாழ முயற்சி எடுப்போம், உறுதி எடுப்போம். என்றால் கிறிஸ்து நமக்காக தன்னுடைய வாழ்வையே மாசற்ற பலியாக ஒப்புக் கொடுத்திருக்கிறார். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற, இந்த நல்ல செய்தி பிறருக்கு எடுத்து சொல்கிற அனைவருக்குமான செய்தி என்னவென்றால், நம்மையெல்லாம் நாம் நிலைவாழ்வு பெற வேண்டும், இகழ்ச்சிக்கு ஆளாகக்கூடாது, புறந்தள்ளிவிடக் கூடாது என்பதற்காக கடவுள் நம்மை தேர்ந்தெடுக்கிறார் அவரின் பிள்ளைகளாக, மக்களாக. இந்த செய்தியை நாம் உள்வாங்குவோம், நமதாக்குவோம். பெற்ற செய்தியை பிறருக்கும் அவர்களும் வாழ்வு பெற வேண்டும், நிலைவாழ்வு பெற வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் நாம் எடுத்து செல்வோம். கிறிஸ்து நம்மையெல்லாம் ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? வானக தந்தையே, உம்மை போற்றுகிறோம், வாழ்த்துகிறோம். இன்றைய முதல் வாசகத்தில் சொல்லப்படுவது போல, நாங்கள் ஞானிகளைப் போல உம்மையே வாழ்வின் மையமாக கொண்டு பிறருக்கு உதவி செய்து, நற்பணிகள் செய்து, பிறருக்கு உதவுகின்ற கருவிகளாக வாழ்ந்து, உம் மகனால் தேர்ந்து கொள்ளப்பட்ட மக்களாக முடிவில்லா வாழ்வு பெற எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. இவற்றை உம் மகன் இயேசு கிறிஸ்து வழியாக ஜெபிக்கிறோம் தந்தையே. ஆமென், ஆமென்.
இறைவார்த்தை விதையாக உன் இதயத்தில் விதைக்கின்றேன்.